June 30. நமது அனுதின மன்னா ஊழியங்களின் வாழ்த்துக்களுடன் இன்றைய நற்செய்தி. பிரிவு வார்த்தைகள். இன்றைய வேத பகுதி 1 சாமுவேல் 12ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் மற்றும் 19 முதல் 24 வரையுள்ள வசனங்கள். அப்பொழுது சாமுவேல் இஸ்ரவேலர் அனைவரையும் நோக்கி, இதோ நீங்கள் எனக்குச் சொன்னபடியெல்லாம் உங்கள் சொற்கேட்டு உங்களுக்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்தினேன். வசனம் 19. சாமுவேலை பார்த்து, நாங்கள் சாகாதபடிக்கு உம்முடைய தேவனாகிய கர்த்தரிடத்தில் உம்முடைய அடியாருக்காக விண்ணப்பம் செய்யும். நாங்கள் செய்த எல்லா பாவங்களோடும் எங்களுக்கு ஒரு ராஜா வேண்டும் என்று கேட்ட இந்த பாவத்தையும் கூட்டிக் கொண்டோம் என்று ஜனங்கள் எல்லாரும் சொன்னார்கள். அப்பொழுது சாமுவேல் ஜனங்களை நோக்கி, பயப்படாதேயுங்கள், நீங்கள் இந்த பொல்லாப்பையெல்லாம் செய்தீர்கள், ஆகிலும் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் கர்த்தரை உங்கள் முழு இருதயத்தோடும் சேவியுங்கள், விலகி போகாதிருங்கள். மற்றபடி பிரயோஜனமற்றதும் ரட்சிக்க மாட்டாததுமாயிருக்கிற வீணானவைகளை பின்பற்றுவீர்கள். அவைகள் வீணானவைகளே. கர்த்தர் உங்களை தமக்கு ஜனமாக்கிக் கொள்ள பிரியமானபடியினால் கர்த்தர் தம்முடைய மகத்துவமான நாமத்து நிமித்தம் தமது ஜனத்தை கைவிட மாட்டார். நானும் உங்களுக்காக விண்ணப்பம் செய்யாதிருப்பேனாகில் கர்த்தருக்கு விரோதமாக பாவஞ்செய்கிறவனாயிருப்பேன். அது எனக்கு தூரமாயிருப்பதாக. நன்மையும் செவ்வையுமான வழியை நான் உங்களுக்கு போதிப்பேன். நீங்கள் எப்படியும் கர்த்தருக்கு பயந்து உங்கள் முழு இருதயத்தோடும் உண்மையாய் அவரை சேவிக்க கடவீர்கள். அவர் உங்களிடத்தில் எவ்வளவு மகிமையான காரியங்களை செய்தார் என்பதை சிந்தித்துப் பாருங்கள். குறிப்பு வசனம்: கர்த்தர் தாமதமாயிராமல் ஒருவரும் கெட்டுப் போகாமல் எல்லாரும் மனந்திரும்ப வேண்டுமென்று விரும்பி நம்மேல் நீடிய பொறுமையுள்ளவராயிருக்கிறார். 2 பேதுரு 3:9. ஜான் பெர்கின்ஸ் மரிப்பதற்கு முன்பாக அவருடைய ஆதரவாளர்களுக்கு ஒரு செய்தியை விட்டுச் செல்கிறார். இன நல்லிணக்கத்தின் போராளியாக அறியப்பட்ட பெர்கின்ஸ், மனம் திரும்புதலே தேவனிடம் திரும்புவதற்கான ஒரே வழி. நீங்கள் மனம் திரும்பாவிட்டால் நீங்கள் அனைவரும் அழிந்து போவீர்கள் என்று தன் கடைசி வார்த்தைகளை பதிவு செய்கிறார். இதே வார்த்தைகளை வேதாகமத்தில் இயேசுவோடு சேர்ந்து அநேகர் பயன்படுத்தி இருக்கின்றனர். இயேசு, நீங்கள் மனம் திரும்பாமற் போனால் எல்லாரும் அப்படியே கெட்டுப் போவீர்கள் என்று லூக்கா 13:3 கூறுகிறார்.
பேதுரு, உங்கள் பாவங்கள் நிவர்த்தி செய்யப்படும் பொருட்டு நீங்கள் மனந்திரும்பி குணப்படுங்கள் என்று அப்போஸ்தலர் 3:20 சொல்லுகிறார். வேதாகமத்தில் வெகு காலத்திற்கு முன்பாகவே அனைத்து ஜனங்களின் மனந்திரும்புதலை விரும்பிய ஒரு மனிதர் இருக்கிறார். தீர்க்கதரிசியும் ஆசாரியனும் நியாயாதிபதியுமாயிருக்கிற சாமுவேல் இஸ்ரவேலர் அனைவரையும் நோக்கிச் சொன்னது என்னவென்றால், பயப்படாதேயுங்கள், நீங்கள் இந்த பொல்லாப்பையெல்லாம் செய்தீர்கள், ஆகிலும் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் கர்த்தரை உங்கள் முழு இருதயத்தோடும் சேவியுங்கள் என்று சொல்லுகிறார். தீமையிலிருந்து விலகி முழு இருதயத்தோடும் தேவனை தேடச் செய்வதே அவருடைய மனந்திரும்புதலின் செய்தி. நாம் எல்லாரும் பாவம் செய்து தேவனை விட்டு வழி விலகி போனோம். நம் எல்லாருக்கும் மனந்திரும்புதல் அவசியப்படுகிறது. அதாவது பாவத்தை விட்டு வழி விலகி நம்மை மன்னித்து வழிநடத்தும் இயேசுவிடம் திரும்புவது. தேவன் தன்னுடைய நாமத்தை கனப்படுத்தும் மனிதர்களுடைய வாழ்க்கையில் செயல்படுத்தும் மனந்திரும்புதலின் வல்லமையை அறிந்த ஜான் பெர்கின்ஸ் மற்றும் சாமுவேல் என்னும் இந்த இரண்டு மனிதர்களுடைய வார்த்தைகளுக்கும் கவனித்து செவி கொடுப்போம். பாவத்திலிருந்து மனந்திரும்பி தேவனை பின்பற்றுவது ஏன் அவசியம்? உங்கள் முழு இருதயத்தோடும் தேவனை தேடுவது உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? அன்பான தேவனே, மெய்யான மனந்திரும்புதலுக்கு நேராய் என்னை வழி நடத்தும். என்னுடைய பாவத்தை உணர்ந்து ரட்சிக்கும் இயேசுவின் வல்லமையின் மீது என் முழு நம்பிக்கையையும் வைக்க எனக்கு உதவி செய்யும். ஆமென்.